ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ரிஷபராசி நேயர்களே, தங்களுக்குண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாவான். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நுழையும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பல வழிகளில் பயனுள்ளதாக இருக்கும். உயர் அதிகாரிகளுடனான உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். அங்கு அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியின் ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு ஆகியவற்றின் மீது பார்வை பெற்று உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். பதினொன்றாம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். இருப்பினும் இக்காலகட்டத்தில் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். இந்த இடையூறுகள் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கிடையில் மிகவும் கடுமையானதாக இருக்கலாம். ஏனெனில் அந்த நேரத்தில் சனி வக்ர நிலையில் இருக்கும். குழந்தைகளை பற்றி உங்களுடைய கவலைகள் இருக்கலாம். ஆனால் அதற்கு பிந்தைய காலம் பொருத்தமானதாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அனுசரணையால் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்திலும் நல்ல வெற்றியை பெறலாம். நீண்ட பயணங்கள் மூலம் உங்களின் பணி நிறைவேறும். பணப்பற்றாக்குறையால் தடைப்பட்ட வேலை இப்போது உறுதியான வழியை பெறும். உங்கள் பணப்பற்றாக்குறையை பூர்த்தி செய்யும் மற்றும் தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் இத்தருணத்தில் முடிவடையும். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி சனிப்பெயர்ச்சி மகாயாகம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். சனி பெயர்ச்சி சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே K S Ravindhran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் A M R Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஏழு மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் ஆயிரம் அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டிலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு Aishwarya Jathakalaya K S Ravindran வேதசாஸ்திர ஜோதிடர், No ஐம்பத்தி ஐந்து, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 ஆறு எட்டு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம். நம்முடைய website W W W dot Aishwarya Jathakalaya dot com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.